யங்ஸ்டர்ஸ் மத்தியில ஒரு பயங்கரமான ஒரு சப்போர்ட் உங்களுக்கு இருக்கிறது காரணம் கொரோனால All Pass நீங்க சொன்னதா? அந்த டிசிஷன் எடுக்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஏன் சார் அப்படி பண்றீங்க அப்படி யாரா கேட்டாங்களா?
அதாவது
இல்ல இல்ல எப்படி?
மாணவர் பருவம் என்பது கிடைப்பதற்கு அரியா பருவம். ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த பருவம் என்பது ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம்.
True, true, very true.
அந்த காலகட்டத்தில் இப்படி Corona வந்து இடையூறு ஏற்பட்டு விட்டது. அந்த மன உளைச்சலிலிருந்து அவர்களுக்கு ஆறுதல் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான், அவர் கல்வி எந்த நிலையிலும் பாதிக்கக்கூடாது என்ற அடிப்படையில் தான் நாங்கள் அந்த மாணவர்களுக்கு All Pass போட்டோம்.
<laughs>
கல்லூரி மாணவர்களுக்கு ஆன்லைனில் வகுப்பு நடத்தி ஆன்லைன்லேயே தேர்வு நடத்தி அவர்களும் தேர்ச்சி பெற்றாங்க.
அப்போ நீங்க நினைச்சிருப்பீங்களா ஒரு வேளை இது பண்ண முடியல, இதை திரும்ப அவங்க எழுதணும்னா அவங்க லைஃப்ல திரும்ப 2 இயர்ஸ்
ஓராண்டு வீணாகி விடுதில்லை, ஓராண்டு வீணாகி.
நிறைய பேர் வெளியே போயிருக்க.
ஆமாம், நிறைய பேர் கல்வி நம்பித்தான் குடும்பமே இருக்குது. இன்றைக்கு கல்வி என்பது ஒரு மனிதனுக்கு கண் போன்றது. அந்த கல்வி கிடைப்பது வந்து ஒரு அரிது. அதுவும் இப்படிப்பட்ட ஒரு சோதனையான நேரத்தில் அவருக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுகின்ற பொழுது மனத்தளர்வு ஏற்பட்டுரும். அதெல்லாம் இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் தான் இந்த நாங்கள் முடிவுக்கு வந்து இதை நாங்கள் அறிவித்தோம்.